கோவையில் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இன்று காலை முதல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவை PN புதூரில் உள்ள வாக்குச்சாவடி அருகே 200 மீட்டருக்கு அப்பால் திமுக உள்ளிட்ட கட்சியினர் வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் விநியோகம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் தங்களது கட்சி சின்னத்தை வைத்திருந்தார்கள். இது தேர்தல் விதிமுறை மீறல் என்பதால் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவர்களை எச்சரித்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்கள் கட்சியின் சின்னத்தை மறைத்து வைத்தார்கள். தொடர்ந்து அங்கு போடப்பட்டிருந்த பந்தலை அகற்றுமாறும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் அங்கு இருந்த உதவி கமிஷனர் நவீன்குமாருக்கும் திமுக பகுதி செயலாளர் பாக்யராஜ் என்பவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதில் உதவி கமிஷனர் நவீன்குமார் திமுக பகுதி செயலாளர் பாக்யராஜை தாக்கியதாக தெரிகிறது. மேலும் குண்டுகட்டாக போலீசார் திமுக பகுதி செயலாளரை தூக்கிச் சென்றார்கள். ஒரு கட்டத்தில் பாக்யராஜை சாலையில் தூக்கி வீசினார்கள். இதில் பாக்யராஜிற்கு காயம் ஏற்பட்டது. இதனால் அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. தகவல் அறிந்து போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன், துணை கமிஷனர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் அங்கு விரைந்து வந்தார்கள். அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. அதே நேரத்தில் போலீசார் தரப்பில் கூறும்போது பகுதி செயலாளர் உதவி கமிஷனரின் சட்டையை பிடித்ததால் அவரை இழுத்துச் சென்றதாக அவர்கள் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தமிழகம் முழுவதும் உள்ள 39 மக்களவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணி முதல் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்கள், திரைப்பிரபலங்கள் வாக்கு செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் கோவையில் ஜிபே மூலம் பாஜக பணப்பட்டுவாடா செய்வதாக இருந்த புகார் குறித்து செய்தியாளர்கள் அதிரடியாக கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த அண்ணாமலை, இந்த தேர்தலை நான் மிகவும் நேர்மையாக சந்திக்கிறேன். திமுக பணத்தை வைத்து கோவையை வென்றுவிடலாம். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜகவினர் யாராவது ஒருவருக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நிமிடம் நான் அரசியலை விட்டே விலகுகிறேன். இது ஒரு தர்மத்தின் போராட்டம், நியாயத்தின் போராட்டத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். பணத்தை வைத்து மக்களை வாங்கிவிடலாம் என்று திமுகவினர் நினைத்து கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு கோயம்புத்தூர், கரூர் மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள். பண அரசியல் என்பது இந்த தேர்தலோடு முடிந்துவிட்டது. தேர்தலுக்கு முதல் நாள் மின்சாரம் துண்டித்துவிட்டு பணம் கொடுத்தால் வாக்கு போட்டு விடுவார்கள் என்பது வேலைக்கு ஆகாது. யாராவது ஒருவர் பாஜக தனக்கு வாக்குக்காக பணம் கொடுத்தது என்று கூறட்டும், நான் அரசியலை விட்டு விலகுகிறேன் என அண்ணாமலை சவால் விடுத்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, வாக்காளர்களுக்கு பல்வேறு இடங்களில் வேட்பாளர்கள் பணம் கொடுப்பதாக வீடியோவுடன் தகவல் பரவி வருகிறது. ஆங்காங்கே பறக்கும் படையும் சோதனை மேற்கொண்டு பண விநியோகத்தை தடுத்து வருகிறது. இதற்கிடையே கடந்த வாரம் சென்னையிலிருந்து நெல்லைக்கு ரயிலில் கொண்டு செல்லப்பட்டதாக வந்த தகவலை அடுத்து நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் S7 கோச்சில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது 3 நபர்கள் 6 பைகளில் கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துச் சென்றது தெரிய வந்தது. இதனை அடுத்து 3 நபர்களை கைது செய்த போலீசார் தாம்பரம் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டார்கள். நெல்லை பாஜக வேட்பாளரின் செலவுக்காகவும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காகவும் சென்னையில் உள்ள நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டலில் இருந்து 4 கோடி ரூபாய் பணம் கொண்டு வரப்பட்டது தெரிய வந்தது. மேலும் பிடிபட்ட நபர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நெல்லை பாஜக வேட்பாளரான நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் காவல் நிலையத்திலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. வருகின்ற 21ஆம் தேதிக்குள் தாம்பரம் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே 4 கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது தொடர்பாக வழக்கும் நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் நயினார் நாகேந்திரனுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் அவருடைய உறவினர் முருகன் என்பவர் கொடுத்த வாக்குமூலம் தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வைரலாகியுள்ளது. அதில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் பிடிபட்ட பணம் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானதுதான் என நயினார் நாகேந்திரன் உறவினர் முருகன் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். நயினார் நாகேந்திரனின் PA Manikandan கேட்டுக்கொண்டதால் சென்னையிலிருந்து நெல்லைக்கு பணம் எடுத்துச் செல்ல ப்ளூ டைமண்ட் ஹோட்டலுக்கு பெருமாள் என்பவரை அனுப்பியதாக தெரிவித்துள்ளார். மேலும் தாம்பரம் ரயில் நிலையத்தில் கைதான 3 பேரில் ஒருவர் பெருமாள் என்பது குறிப்பிடத்தக்கது. பெருமாள் அவரது வாக்குமூலத்தில் தனது முதலாளி முருகன் அனுப்பியதால் ப்ளூ டைமண்ட் ஹோட்டலுக்கு சென்று நெல்லைக்கு புறப்பட்டதாக கூறியிருந்தது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு தற்போது துவங்கி வருகிறது. காலை 9 மணி நிலவரப்படி தமிழகம் முழுவதும் சுமார் 12% வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி 15% வாக்குகளும் தருமபுரியில் 15% வாக்குகளும் பதிவாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை பலரும் தங்களுக்கு விருப்பமான தலைவர்களுக்கு வாக்களித்து வரும் நிலையில் சென்னையில் பல இடங்களில் தடையை மீறி தேர்தல் பூத்திற்குள் செல்போனோடு வந்தவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு செய்யப்படும் பூத்திற்குள் செல்போன் எடுத்துச் செல்லக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சிலர் அதனை மீறி பூத்திற்குள் செல்போன் எடுத்துச் சென்ற நிலையில் அவர்கள் வாக்களிக்க தேர்தல் அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்துள்ளார்கள். அவர்கள் செல்போனை வெளியில் உள்ளவர்களிடம் கொடுத்துவிட்டு வந்த பிறகே அவர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். தேர்தல் நடத்தை விதிகளின்படி மக்கள் பூத்திற்குள் செல் எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகம் உட்பட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இன்று முதற்கட்ட வாக்குப்பதிவு துவங்கியுள்ளது. ஜூன் மாதம் வரை 7 கட்டமாக இந்த தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கவுள்ள நிலையில் ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட உள்ளது. பிரபல நடிகர் மன்சூர் அலிகான் சில தினங்களுக்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் திடீரென அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவர் அருந்திய பழச்சாற்றில் விஷம் கலக்கப்பட்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 102 தொகுதிகளில் முதல் கட்டமாக மக்களவைத் தேர்தல் இன்று விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. காலை 7 மணிக்கு துவங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெற உள்ளது. தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு வெளியிட்டுள்ள அறிக்கையிலும் வாக்காளர்கள் வாக்குப்பதிவு பூத்திற்குள் செல்போன் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்றும் வெளியே அவர்கள் செல்பி எடுத்துக் கொள்ளலாம் என்றும் அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, 21 மாநிலங்களில் உள்ள 102 மக்களவை தொகுதிகளில் முதற்கட்டமாக இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் 11 மணி நிலவரப்படி 24% வாக்குப்பதிவாகியுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில இடங்களில் வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டு மீண்டும் வாக்குப்பதிவு தொடங்கியது. இந்நிலையில் வியாசர்பாடி MKP நகர் பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியின் 150வது வாக்குச்சாவடியில் எந்த பட்டனை அழுத்தினாலும் தாமரைக்கு லைட் எறிவதாக எழுந்த புகாரை அடுத்து திமுக மற்றும் அதிமுக பூத் முகவர்கள் தர்ணாவில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.